Praise the Lord. கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த பரிசுத்தமான நல்ல நாளின் காலை வேளையிலே ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை நம்ம ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அவருடைய வார்த்தைகள் வெறுமையாக திரும்பி வருவதில்லை என்று பார்க்கிறோம். அவருடைய வார்த்தைகள் நமக்குள்ளே வந்து அது கிரியை செய்வதாக இருக்கிறது, நமக்கு அது பலனுள்ளதாக இருக்கிறது, அது ஒரு ஊன்றுகோலாக இருக்கிறது. இன்றைக்கு நம்ம தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையில் ஒரு வசனத்தை பார்க்க போகிறோம். சங்கீத புஸ்தகத்தில் நூற்றி இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். வால வயதின் குமாரர் பலவான் கையிலுள்ள அம்புகளுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள். வால வயதின் குமாரர் பலவான் கையிலுள்ள அம்புகளுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். வாலிபர்கள், இளைஞர்கள், அவருடைய சக்தி எப்படி இருக்கிறது தெரியுமா? அவர்கள் ஒரு பலவானா இருக்கிற ஒரு மனுஷனுடைய கையில் இருக்கிற ஒரு அம்புக்கு, ஒரு வில்லுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள், ஒரு ஆயுதத்துக்கு ஒப்பாயிருக்கிறார்கள். அவர்கள் அந்த பலவான்கள் அதை கொண்டு அந்த முன்னே வருகிற, எதிர்த்து போரிடுகிற ஒவ்வொருவரையும் அவர்கள் ஜெயிப்பார்கள், வெற்றி பெறுவார்கள். அதான் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி மிகுந்தவர்கள், அப்படிப்பட்ட பலன் கொண்டவர்கள் இளைஞர்கள், வாலிபர்கள். ஆனால் இன்றைக்கு அநேக வாலிபர்கள் பாருங்க, தங்களை தாங்களே உருவ குத்திக் கொள்கிறார்கள், தங்களை தாங்களே கெடுத்து கொண்டிருக்கிறார்கள், இருதயத்திலே கேடானவற்றை சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள், தவறான எண்ணங்கள், சிந்தனைகள் அவர்களுக்கு தோன்றிக் கொண்டே இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, நீ உன் இளமையில சந்தோஷமா இரு, உன் கண்கள் நெஞ்சின் வழிகளிலும் கண்கள் காட்சியில் நட, நீ போகிற பாதையெல்லாம் எப்படி வேணாலும் போ, என்ன வேணும்னாலும் செய், உனக்கு என்ன தோணுதோ அதை செய், என்ன பார்க்குற அதை செய், என்ன வேணாலும் நடந்து கொள். ஆனால் தேவன் ஒரு சமயம் ஒரு காலத்திலே உங்களை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்று பார்க்கிறோம். நீங்கள் எப்படிப்பட்ட காரியங்கள் செய்தாலும் கூட, நாங்கள் யாருக்கும் தெரியாத இந்த பாவங்கள், இந்த இந்த காரியங்கள், இந்த எண்ணங்கள், செயல்கள் என்று நினைத்தாலும் கர்த்தர் நியாயத்திலே ஒரு சமயம் கொண்டு வந்து நிறுத்துவார் என்று பார்க்கிறோம். வாலிபன் தன் வழி இதனால் சுத்தம் பண்ணுவான். வாலிபன் அவனுடைய பாதையை, அவனுடைய வழியை இதனால் சுத்தம் பண்ணுவான். எப்படி தன்னுடைய பாவத்தை போக்குவான்? எப்படி தன்னுடைய செவைப்படுத்துவான்? போகிற பாதையெல்லாம் கரடுமுரடா இருக்கிறது, போகிற எண்ணங்கள்லாம் தவறாக இருக்கிறது, எண்ணங்கள் சிந்தனைகள்லாம் தவறாக இருக்கிறது, நம்முடைய வழிகளெல்லாம் எப்படி அது போக முடியாதபடி ஒரு கரடுமுரடான பாதை இருக்கிறது, அது ஒரு பாத செல்வதாக இருக்கிறது, அதை எப்படி நம்ம தற்காத்துக் கொள்வது என்று பார்த்தால் உம்முடைய வசனப்படி தன்னை காத்துக் கொள்வதனால தானே. உம்முடைய வசனம்தான் ஒவ்வொரு மனிதரையும் தன்னை காத்துக் கொள்வதற்காக வழி செய்கிறது. ஒவ்வொரு இளைஞர்களும் ஒவ்வொரு வாலிபர்களும் தங்களை காத்துக்கொள்ள வேண்டும் என்றால் வசனத்தின்படி நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். வசனத்துக்கு பயந்து நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். வசனத்துக்கு கீழ்ப்படிகளாக இருக்க வேண்டும். அப்பொழுது பாருங்க, நீங்கள் கர்த்தருக்கு பயந்து நடு பயந்திருந்தால் உங்கள் பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளை போல உங்கள் பந்தி சுற்றில் இருப்பார்கள் என்ற வேதத்திலே பார்க்கிறோம். என்றைக்கும் அழியாத ஒலிவ மர கன்றுகளைப் போல பந்தி சுற்றிலும் இருப்பார்கள், வீட்டை சுற்றிலும் இருப்பார்கள், அவர் செழித்திருப்பார்கள். ஏனென்றால் வசந்தபடி தன்னை காத்து கொள்ள வேண்டும். ஒரு பயம் இருக்க அவர்களாக இருக்க வேண்டும். அப்போதுதான் பாருங்க, பலவான் கையில் உள்ள ஒரு அந்த அம்புக்கும் ஒரு வில்லுக்கும் ஒரு ஆயுதத்திற்கும் அவர்கள் ஒப்பார்கள் வேதத்திலே பார்க்கிறோம். அப்படியானால் நம்ம அப்படிப்பட்ட ஒரு பலம் நமக்குள்ள இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட வாலிபர் நமக்குள்ளே அந்த பய அந்த பலன் இருக்க வேண்டும் என்றால் அவருடைய வசனத்தின்படி நம்மை காத்துக்கொள்ளா இருக்க வேண்டும். ஆண்டவராக பாருங்க, இயேசு கிறிஸ்து அவருடைய சீசர்களை அநேகர் தெரிந்து கொண்டார். பன்னெண்டு சீசர்களை அப்போஸ்தலர் தெரிந்து கொண்டார். அதில் அநேகர் பார்த்தீங்கன்னா அவர்கள் இளைஞர்களாக தான் இருந்தார்கள். இளைஞர்கள் தெரிந்து கொண்டார். எல்லாம் வால வயதின் குமாரராக இருந்தார்கள். அவர்கள் பலவானாக இருந்தார்கள், பலசாலிகளாக இருந்தார்கள். ஏனெனில் இந்த உலகமே, இந்த தேசத்திலே, நாட்டிலே, நம்ம ஊர்ல, நம்ம கிராமத்திலே, நம்ம ஊர்ல, நம்ம வீட்டிலே, எல்லா இடத்துலையும் இருக்கிற இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சக்தி மிகுந்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் அநேகருக்கு அது தெரியவில்லை. அநேகர் அதை அறிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். ஆண்டு தெரிந்து கொண்ட எல்லாருமே மிகப்பெரிய வல்லமையுள்ளவர்களாக இருந்தார்கள். ஏனெனில் அவர் தெரிந்து கொண்ட பாத்திரம் அப்படி. வாலிபர்களுள்ள சக்தியை அவர்கள் வீணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கண்களின் காட்சியில் நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் ஒரு நியாயம் விசாரிப்பார் என்று தெரியாதபடி போகிற பாதையை போய் போய்கொண்டே இருக்கிறார்கள். வேதத்தில் அநேகர் குறித்து நாம் பார்க்கிறோம். தாவீது இளைஞனாக இருந்தான். எல்லாரும் அந்த ராட்சசனான கோலியாத்துக்கு எதிர்த்து நின்றார்கள். யாரும் போரிட முடியவில்லை. எல்லாரும் சவுல் ராஜா, தாவீதுடைய சகோதரர்கள், இன்னும் அநேக பேர் பார்த்தீங்கன்னா அந்த போர் ஃபுல்லா நின்று கொண்டிருக்கிறார்கள். யாரும் அவனை ஜெயிக்க முடியவில்லை. அவன் முன்னே நிற்கவில்லை. அவன் மிகவும் உயரமா இருக்கிறான், ராட்சசனா இருக்கிறான். அவனை போரிட யாரும் முடியவில்லை, எதிர்த்து நிற்க யாரும் முடியவில்லை. அப்போதான் வாழ வயதின் குமாரராக ஒரு பலவானாக ஒரு இளைஞன் அந்த இடத்துல வருகிறான். தாவீது இளைஞனா இருந்தான், சிறந்த மேனியுள்ள இருந்தான், அவன் அழகா இருந்தான் இந்த விதத்துல பார்க்கிறோம். அந்த சின்ன பையன் பாருங்க, அப்படிப்பட்ட உயரமான ஒரு மனுஷன், ராட்சசன ஒரு மனுஷனை எதிர்த்து நின்று போரிடுவதற்கு கர்த்தர் கொடுத்த ஒரு பலன் பாருங்க, கர்த்தர் கொடுத்த ஒரு வைராக்கியம் பாருங்க, கர்த்தர் கொடுத்த ஒரு அந்த பலவான் கையில் இருக்கிற அம்புகளுக்கு ஒப்பாக தாவீதை கர்த்தர் உபயோகப்படுத்தினார். அந்த இடத்துல அவன் வீழ்ந்து போனான், மடிந்து போனான். ஒரு சின்ன ஆயுதம் பாருங்க, ஒரு சின்ன ஆயுதம் அவ்வளவு பெரிய மனுஷனை, ராட்சசனை கொல்லும்படியாக கர்த்தர் உதவி செய்தார். அநேகர் பார்த்து நம்ம பார்க்கிறோம். பவுல் இளைஞனா இருந்தான். இளைஞர்களை கர்த்தர் அநேக பேர் தெரிந்து கொண்டார். தானியேல் பாருங்க, அவன் இளைஞனா இருந்தான். யோசேப்பு இளைஞனா இருந்தான். யோசேப்பு அவன் சின்ன பையனா இருக்கிறான். ஆனாலும் பாருங்க, கர்த்தர் அவனை எப்படி உயர்த்தினார். அவனை மிகவும் அந்த தேசத்திற்கு ராஜா அடுத்தபடியாக கர்த்தர் உயர்த்தினார் என்று பார்க்கிறோம். வாழ வயதின் குமாரர் ஒரு பலவானா இருக்கும்படியாக, பலவான் கையில் இருக்கிற அம்புகளுக்கு ஒப்பா இருக்கும்படியாக கர்த்தர் என்றைக்கு வாலிபர்களை தெரிந்து கொண்டு வைத்திருக்கிறார்.
வாலிபன் தன் வழியை சுத்தம் செய்வர்களாக இருக்க வேண்டும். வசனம் தன்னை சுத்தம் செய்வர்களாக இருக்க வேண்டும். அநேகரை கர்த்தர் வாலிபர்களும் தெரிந்து கொண்டிருக்கிறார். தெரிந்து கொண்டு மிகப்பெரிய ஒரு வல்லமையான காரியம் செய்யும்படியாக ஒவ்வொருவரையும் பயன்படுத்தினார், உபயோகப்படுத்தினார். அதில் அநேகர் வெற்றி பெற்றார்கள் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு வல்லமை நமக்குள்ளே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு கிருபை நமக்குள்ளே கர்த்தர் கொடுக்கிற வல்லமையில இருக்கிறார். நம்ம அதை வீணெடுத்து போகக்கூடாது. நம்ம சக்தி என்னன்னு நமக்கு தெரியாது, நம்ம இருக்கக்கூடாது. அதை நம்ம பயன்படுத்துகளாக இருக்க வேண்டும். ஊழியம் செய்வதில்லை, மற்றவர்கள் உப மற்றவர்களுக்கு உதவி செய்வதில்லை, சபைகளுக்குள்ளே நம்ம ஊழியம் செய்வதில்லை, மற்றவர்களுக்கு உதவியாக இருப்பதில்லை, அதில் அநேக காரியங்களிலே நம்முடைய ஞானத்தை, நம்முடைய அறிவை நம்ம உபயோகப்படுத்தலாக இருக்க வேண்டும். இன்றைக்கு அநேக வாலிபர்கள் பாருங்க, அநேக இளைஞர்கள், வாழவதின் குமாரர்கள் அநேக காரியங்களில் அவர்கள் முன்னேறி போய்கொண்டே இருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? தன் இருதயத்தை அவர்கள் பரிசுத்தமாய் காத்து கொள்ளும்போது, அவருடைய எண்ணங்கள் சிந்தனைகள்லாம் பரிசுத்தமாய் அவர்கள் வாழும்போது, பரிசுத்தமாய் தங்களை காத்து கொள்ளும்போது கர்த்தர் அவர்களை உயர்த்தி உயர்த்தி வைக்கிறார், மென்மேலும் உயர்த்தி வைக்கிறார். ஒளிமன கண்கள் போல அவர்கள் வளர்வார்கள் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட காரியம், அப்படிப்பட்ட எண்ணங்கள், சிந்தனைகள் உங்களுடைய தொண்டுகளாக இருக்க வேண்டும். பலவான் கையில் இருக்கிற ஒரு அம்பு எப்படி அவன் எப்படி போரிடுவான்? அதை வைத்து அவன் மிகவும் பலசாலி இருப்பான். அவன் கையில் இருக்கிற அந்த அம்பு பாருங்க, அந்த வாலிபன் தன் வழியை சுத்தம் பண்ணுகிற அந்த வசந்தபடி அந்த ஈட்டியை வைத்து கொண்டு அவன் போடும்போது எல்லாரும் அவன் எதிர்த்து நிற்பான். அப்படிப்பட்ட ஒரு வல்லமை உங்களுக்கும் கர்த்தர் நிச்சயமாக கொடுப்பார். நீங்களும் அதை விசுவாசிங்க. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஜெபிக்கலாமா? அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, வாழவயதின் குமாரர் பலவான் கையில் இருக்கிற அம்புகளுக்கு ஒப்பா இருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே ஏசப்பா, அப்படிப்பட்ட ஒரு பலன், அப்படிப்பட்ட ப-, பலவான் கையில் இருக்கிற அம்புகளுக்கு ஒப்பாக பலனை ஆண்டவரே இந்த ஜனங்களுக்கு, இந்த வாலிபர்களுக்கு, இளைஞர்களுக்கு நீ தரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் தகப்பனே. தங்களை அவர் கெடுத்துக் கொள்ளாதபடி நீரே உதவி செய்யும் அப்பா. கேட்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பேர்வாய் தொட்டு ஆசீர்வதிக்க வேண்டுமா செபிக்கிறோம். ஆசீர்வதியும் பலப்படுத்தும் கர்த்தர் நிச்சயம் அப்படிப்பட்ட பலவான்கள் இருக்கிற அமுல் ஒப்பாக உங்களையும் உயர்த்துவாராக. ஆமேன்.